கர்த்தர் நல்லவர். புது மாதம் அற்புதமாக ஆச்சரியமாக நடத்துவார். கிறிஸ்மஸ் வருது, கிறிஸ்மஸ் நியூ இயர் ரெண்டுமே வருது. ரெண்டுக்குமே ட்ரெஸ் எடுப்பாங்க. பொதுவாக பிள்ளைங்க குடியில் வைக்கணும், ஸ்டார் கட்டணும், அது இதுன்னு ஆசைப்படுவாங்க. சீரியல் போடணும் ஆசைப்படுவாங்க. செய்யுங்க, செய்வதற்கான பொருளாதாரத்தை கர்த்தர் தருவார். இப்போவே ரிலீஸ் பண்ணுறேன் இயேசுவின் நாமத்தை நான் அப்படியே பிளஸ் பண்ணுறேன். எல்லா தடைகளும் மாறட்டும், பொருளாதார குறைச்சல் எல்லாம் நீங்கி போகட்டும் இயேசுவின் நாமத்தினால அப்படியே ஆசீர்வதிக்கிறேன். ஆமென். இந்த கிறிஸ்துமஸ் நியூ இயர் சந்தோஷமாக கொண்டாட தேவன் கிருபை செய்வார். கையை தட்டி ஆமென். உட்கார்ந்து உங்கள் வாழ்க்கையில் என்னெல்லாம் நன்மைகள் செய்திருக்கிறாரோ யோசிச்சு பார்த்து நன்றி சொல்லுங்க. இனி என்னெல்லாம் நன்மைகள் வேணுமோ அதெல்லாம் எழுதி வைங்க. ஓகே, கர்த்தர் நல்லவர். புது மாதம் அற்புதமாக ஆச்சரியமாக நடத்துவார். கிறிஸ்மஸ் வருது, நிறைய தேவைகள் இருக்குது உங்களுக்கெல்லாம், எல்லாருக்கும் அப்படியே ஆசீர்வதிக்கிறேன். ஆமேன், ஆமேன். பெற்றுக்கொள்ளுங்க இயேசுவின் நாமத்தினால. கிறிஸ்மஸ் நியூ இயர் ரெண்டுமே வருது, ரெண்டுக்குமே ட்ரெஸ் எடுப்பாங்க பொதுவாக, சரிங்களா? பிள்ளைகளுக்கெல்லாம் ட்ரெஸ் எடுக்கணும், குடும்பத்துக்கெல்லாம். ஆமேன். ஆமாம், பிள்ளைங்க குடியில் வைக்கணும், ஸ்டார் கட்டணும், அது இதுன்னு ஆசைப்படுவாங்க. சீரியல் போடணும் ஆசைப்படுவாங்க. செய்யுங்க, செய்வதற்கான பொருளாதாரத்தை கர்த்தர் தருவார். இப்போவே ரிலீஸ் பண்ணுறேன் இயேசுவின் நாமத்தை நான் அப்படியே பிளஸ் பண்ணுறேன். எல்லா தடைகளும் மாறட்டும், உங்கள் பொருளாதார குறைச்சல் எல்லாம் நீங்கி போகட்டும் இயேசுவின் நாமத்தினால அப்படியே ஆசீர்வதிக்கிறேன். ஆமேன். இந்த கிறிஸ்துமஸ் நியூ இயர் சந்தோஷமாக கொண்டாட தேவன் கிருபை செய்வார். கையை தட்டி ஆமேன். வருஷம் வருஷம் ஆமேன் ட்ரெஸ் எடுக்க காசு இல்லாமல், கறி எடுக்க காசு இல்லாமல், நான் சீரியல் வாங்க காசு இல்லாமல், ஸ்டார் வாங்க காசு இல்லாமல், அண்ணே நூற்றம்பது ரூபாய்க்கு தருவீங்களா, நூறுரூவாய்க்கு தருவீங்களான்னு பேரம் பேசுகிறேன். இயேசு நாமத்தினால் வெளியேறுது. ஆமேன், ஆமேன். சந்தோஷமா நல்லபடியாக உற்சாகமாக கணவன் மனைவி பிள்ளைகளோட சொந்த பந்தமாக உறவா சூப்பராக கொண்டாட தேவன் கிருபை செய்வார். நான் மனதார ஆசீர்வதிக்கிறேன். அந்த வழியெல்லாம் நான் அனுபவிச்சிருக்கிறேன். அந்த மாதிரிலாம் வழி அப்பா டிசைன்லேயே கிடையாது. அது பிசாசுடைய தந்திரம். ஆமே. உங்கள் பொருளாதார நெருக்கடியிலேருந்து இயேசு நாமத்தை நான் உங்களை விடுவிக்கிறேன். ஆமேன், ஆமேன், ஆமேன். தடையெல்லாம் மாறி போகட்டும். நினச்ச மாதிரி சந்தோஷமா குடும்பமா சமாதானமாக கொ பண்டிகை நாட்களை கொண்டாட தேவன் கிருபை செய்வார். வேதம் சொல்லுது, நாட்களை விசேஷித்துக் கொள்கிறவன் கர்த்தருக்கென்றே விசேஷித்துக் கொள்கிறான் என்று வேதம் சொல்லுது. அதனால உங்களுக்கு விருப்பம் இருந்தால் சந்தோஷமா கொண்டாடுங்க, தப்பே கிடையாது. இல்லை நான் ரொம்ப ஆடம்பரத்தெல்லாம் விரும்பலை, ஆமாம் நான் அந்த காசுக்கு ஏழைகளுக்கு உதவி பண்ணுறேன், எதுனாலும் ஓகே. எப்படி நீங்கள் நினச்சாலும் உங்கள் விருப்பம் தான் ரொம்ப முக்கியம். அவங்க சொல்கிறாங்க இவங்க சொல்கிறாங்கன்னு இந்த இந்த நாட்களில் கிளம்பிடுவாங்க. கிறிஸ்மஸ்ஸு கிறிஸ்மஸ் ட்ரீ அப்படின்னு பஞ்சாயத்து கூட்டுவாங்க. நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், எந்த பிரசங்கத்தையும் காதில் கேட்டுறாதீங்க. உங்களுக்கு எது சரின்னு படுதோ செய்யுங்க. இப்போ பாருங்க, கிறிஸ்மஸ் கொண்டாடலாமா, கிறிஸ்மஸ் ட்ரீ கொண்டாடலாமா? ஏசு இருபத்தஞ்சாம் தேதியே பிறந்த நாள் வருவாங்க, நிறைய பேர் வரிஞ்சு கட்டிட்டு க்யூவில் வருவாங்க.
மோசம் போயிடாதீங்க. உங்க அதெல்லாம் கேட்டீங்கன்னா உங்க அஃபண்ட் ஆயிருவீங்க இருதயம். சொல்லுங்க, எல்லா காவலோடும் இருதயத்தை காத்துக்கிடணும். பிரதர் அதெல்லாம் கேட்கறதுனால தான் பிரச்சனை. கண்டிப்பா அதனால தான் இவ்வளோ கஷ்டம். கேட்கப்படாது கண்ட கண்ட வார்த்தையெல்லாம். உங்களுக்கு சரின்னு பட்டா செய்யுங்க. நீங்கள் குடியில் வைக்கணும்னா வைங்க, நீங்கள் கிறிஸ்மஸ் ட்ரீ வைக்கணும்னா வைங்க, என்ன வைக்கணுமோ வைங்க, யாரும் கேள்வி கேட்க முடியாது. சரிங்களா? ஆமேன். எத்தனை பேர் புரியுது? ஆமாம், ஓகே. அதனால் தயவு செய்து சந்தோஷமாக கொண்டாடுங்க. ஆமேன். ஆமாம், எல்லாருக்கும் ட்ரெஸ் எடுக்கிறதுக்கு தடையெல்லாம் மாறுது. நான் சிறு வயசுலேருந்து கஷ்டப்பட்டுருக்கிறேன். கிறிஸ்மஸ் ட்ரெஸ் எடுக்கிறேன்னா நமக்கு ஒரு கேள்விக்குறியாகவே இருக்கும் சார். ஆமாம், புரியுதுங்களா? அது ட்ரெஸ் எடுக்கிறது அந்த பண்டிகை கொண்டாடுனாலே நமக்கு எட்டா கனியாகவே இருக்கும். ஊரே கொண்டாடும், வெடி வாங்கி வெடி கொளுத்துவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. நம்ம வீடு அப்படியே ஒரு மாதிரி இருக்கும். பார்த்துருக்கீங்களா? ட்ரெஸ் எடுக்க கடைசியில் போய் யார்ட்டையா கடனை கடனை வாங்கிட்டு வந்து அன்னைக்கு காலையில் ஓடுற குரூப் நம்மளாம். நான் அப்படி தான், நீங்கள் எப்படியோ தெரில, ஒருவேளை நீங்கள் வசதியான ஆட்களாக இருக்கலாம். அன்னைக்கு எந்த ஃபங்க்ஷனாக இருந்தாலும் அன்னைக்கு தான் நம்ம கைக்கு காசு வரும். இல்லைன்னா அதுக்கு முந்தின நாள் நைட்டு கடையை அவன் பூட்ட போகிற நேரத்தில் அண்ணே அண்ணே கொஞ்ச நேரம் அப்படின்னு போய் வாங்குறது. இயேசு நாமத்தில் நான் இதனை பார்க்கிற யாராக இருந்தாலும் உங்கள் மேலே இருக்கிற இந்த இந்த தரித்திரம்லாம் வெளியேறட்டும். இது வரைக்கும் நீங்கள் அப்படி கொண்டாடி இருப்பீங்க நான் பண்டிகை நாட்களை. இனி சொல்கிறேன், எல்லா பண்டிகையும் தான். இந்த கிறிஸ்மஸ், நியூ இயரு, பிறந்த நாள், கல்யாண நாள், எந்த பண்டிகையும் கொண்டாட காசு இல்லைன்னு கொண்டாடாமல் இருக்கக்கூடாது. இயேசு நாமத்தில் இந்த தரித்திரம் உங்களை விட்டு வெளியேறுவதாக. அப்பாவுடைய பிள்ளை நீங்கள், அவர் ஐஸ்வர்ய சம்பனர், அப்பாவுடைய ஐஸ்வர்யம் மூலம் உங்களுக்கு தான். இயேசு நாமத்தை நான் ஆசீர்வதிக்கிறேன். ஆமேன், ஆமேன். கிறிஸ்துமஸை எப்படி செலிப்ரேட் பண்ணணுமோ, சபையாய் கூடி எப்படி செலிப்ரேட் பண்ணணுமோ, யாருக்கெல்லாம் கிஃப்ட் கொடுப்பீங்களோ, என்ன பண்ணுவீங்களோ, எல்லாம் என்ன தேவை உண்டோ எல்லா தேவைகளையும் தேவன் சந்திப்பாராக. நான் ஆசீர்வதிக்க. உங்களுக்கு ஒரு அப்பா இருக்கிறார், பரம தகப்பன் இருக்கிறார், அவர் உங்களுக்கு தருவார். ஆமேன். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? இப்பவுமே டிக்ளேர் பண்றேன் இயேசுவின் நாமத்தினால. ஆமேன். நல்லபடியாய் இந்த வருஷம் ஆமேன். ஆமா, இந்த கிறிஸ்துமஸோடு தொடங்கட்டும். நியூ இயர் எல்லாம் எல்லாம் பிறந்த நாள், திருமண நாள், என்ன பண்டிகை நாள், என்ன விசேஷ நாளும் சரி, காசு இல்லாமல் பணம் இல்லாமல் கஷ்டப்படுற அந்த அவல நிலை இயேசு நாமத்தில் வெளியேறட்டும். நீங்கள் தேவனுடைய பிள்ளைகள். நீங்கள் பண விஷயத்துல எவ்வளோ உண்மையாக இருக்கணும் அப்பா உங்களை வழி நடத்துவாராக. பண விஷயத்துல தேவனுக்கு கொடுக்கறதுல உண்மையா இருக்க தேவன் கிருபை செய்வாராக. அப்படியே பிளஸ் பண்ற எல்லா தடைகளையும் இயேசு நாமத்தினால நீங்கட்டும். ஐஸ்வர்யவான்களாக இருப்பீர்களாக. சந்தோஷமா இந்த பண்டிகைகளை எல்லாம், பண்டிகை நாட்களை எல்லாம் நீங்க கொண்டாட தேவன் உங்க பொருளாதாரத்தை ஆசீர்வதிப்பாராக. கையை தட்டி பெற்றுக்கொள்ளுங்க. அப்படியே நான் ஆசீர்வதிக்கிறேன் இயேசு கிறிஸ்து வல்லமையுள்ள நாமத்தினாலே உங்கள் களஞ்சியங்கள் நிரம்பி இருப்பதாக. God bless you. Okay, கர்த்தர் தாமே நம்ம ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. நம்ம மனதார ஆசீர்வதிக்கிறேன். இதுவரைக்கும் நம்மை நடத்தினவர் இனிமேலும் நடத்துவார். ஓகே, கர்த்தர் நல்லவர். God bless you.